கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக, தேவனுடைய வார்த்தையை துதி கனம் மகிமை உண்டாவதாக. இந்த ஆகஸ்ட் மாதம், இந்த எட்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உயிர்த்தெழுந்த நல்ல காலவெளியில் உங்களை வாழ்த்துக்கள். தேவனுடைய வார்த்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, புது சிருஷ்டியை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். புது சிருஷ்டிக்குள்ள பாவம் மன்னிக்கப்பட்டதுனால புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்டோம். பாவம் மன்னிக்கப்பட்டது, தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொண்டோம், தேவ ராஜ்யத்திற்குள்ள இருக்கிறோம் என்கிற பெரிய அசைக்க முடியாத ஒரு மகிழ்ச்சிக்குள்ள இருக்கிறோம், ஒரு மகிமைக்குள்ள இருக்கிறோம், ஒரு பிரசன்னத்துக்குள்ள இருக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு குற்றம் இருக்கு இல்லையா, அதை மீட்கப்பட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த காணொலியில பார்ப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள். ரட்சிப்பு ஒரு ஊற்றாய் மாறுகிறது. அங்கே இருக்கிறதான பழைய காரியங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு, அந்த பழைய துறவுகள் எல்லாம் நீக்கப்பட்டு புது ஊற்று சுரந்து வருகிறது. அது புது ஊற்று சுரந்து வரும் பொழுது புதிய வாசனையை கொண்டு வருகிறது. நான் இன்னொரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். மீட்கப்பட்டவருடைய நிலைமையை பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், சீயோனுக்கு திரும்புவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். நல்ல கவனிங்களேன். பழைய ஊற்றிலிருந்து வரக்கூடியதெல்லாம் நீக்கப்பட்டு இந்த புதிய ஊற்று என்ன செய்யுதுன்னா புதிய ஜலத்தை சுரந்து வருகிறது, புதிய ஊற்று உண்டாகிறது. அது என்ன கொண்டு வருகிறது? ரட்சிப்பின் ஊற்றாக மாறுகிறது. மரண ஊற்று நீங்கி, அசுத்தமான ஊற்று நீங்கி, அருவருப்பான ஊற்று நீங்கி, அந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய தீட்டு அருவருப்புகள் எல்லாவற்றையும் எப்படி மாற்றுகிறார்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று சொல்லி ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமளும் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போமானால் அவருடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் நீக்கப்பட்டு விட்டது, சுத்திகரிப்பு உண்டாகிறது. சுத்திகரிப்பு தான் இந்த காரியத்தை செய்கிறது. பாவத்தை கர்த்தர் மன்னித்து விட்டார். ஆனால் சுத்திகரிப்பு எதுல? குற்றம், குற்ற உணர்வு, குற்ற மனசாட்சி, குற்ற செயல்கள்ல இருந்தெல்லாம் என்ன செய்யுதுன்னா சுத்திகரிப்பு உண்டாகுது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறது. இந்த சுத்திகரிக்கப்பட்ட இந்த ஆத்துமா என்ன செய்கிறதாம்? ஆனந்த களிப்புடன் பாடுகிறதாம். ஆத்துமா எப்படி பாடுதுங்க? ஆனந்த களிப்புடன் பாடி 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 நேர சியோனுக்கு நேர வருகிறது. சியோனிலே அங்க ராஜாதி ராஜா வீற்றிருக்கிறார். சர்வ வல்லமுள்ள தேவன் வீற்றிருக்கிறார். தம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவை கொண்டு நம்முடைய பாவத்திலிருந்து, அசுத்தத்திலிருந்து, அருவருப்பிலிருந்து, அக்கிரமத்திலிருந்து மீட்டு சுத்திகரித்து நம்மை தேவனுக்கு முன்பாக கொண்டு நிறுத்தி இருக்கிறார் அல்லவா? அவருக்கு முன்பாக நாம் பாடுகிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிழ்ச்சியாயிருக்கிறோம். ஆனந்த களிப்புடன் பாடி சியோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். மகிழ்ச்சி என்ன மகிழ்ச்சி? பரலோக மகிழ்ச்சி, நிரந்தரமான மகிழ்ச்சி, நித்திய மகிழ்ச்சி தலையின் மேல் இருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இன்னைக்கு நிறைய பேரை பிடிச்சி அலக்களிக்கிறது தெரியுமா? அந்த சஞ்சலமும் தவிப்பும் தான். சஞ்சலம், தவிப்பு இதெல்லாம் ஓடி போகுமா. சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவீர்கள் என்று இந்த வசனம் அப்படி முடிகிறது. சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும், சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். அப்போ அடைய வேண்டியது என்ன? சந்தோஷமும் மகிழ்ச்சியும். விலகுவது என்ன? சஞ்சலமும் தவிப்பும். இன்றைக்கு ரெண்டுல ஒண்ணு நீங்க முடிவெடுக்கணும். சந்தோஷம் மகிழ்ச்சி வேணுமா? சஞ்சலமும் தவிப்பும் வேணுமா? நீங்க தான் முடிவெடுக்கணும். ஒரு சுத்திகரிப்பு வேணும்னா இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, நாம் ஜெபிப்போம். சரிங்களா? கண்களை மூடி ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொன்ன வார்த்தை நிறைவேறத்தக்கதாக உம்முடைய பரிசுத்த பிள்ளையாக இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவருடைய இரத்தத்தினாலே பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பதற்கு நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பாவத்திலிருந்து நீக்கப்பட்டு, பழைய வாழ்க்கையிலிருந்து விடுவிக்கப்பட்டு, புதிய வாழ்க்கைக்குள்ளே, புதிய ஊற்றுக்குள்ளே, புதிய துறவுக்குள்ளே கர்த்தர் கொண்டு வந்து மகிழ பண்ணுகிற உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. காலையில் கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.